காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு வைத்தியநாதன் அவர்கள் இருந்தாங்க. என்ன பண்ணாங்க? இந்த ஐந்து ஆண்டுகள் நம்முடைய புதுச்சேரிக்காக பாராளுமன்றத்தில் எத்தனை தடவை பேசியிருப்பார்கள், என்ன ஒரு வளர்ச்சிக்கான திட்டங்களை இங்கே அவர்கள் கொண்டு வந்திருப்பார்கள். கடந்த ஆட்சி முதலமைச்சர் யார் இருந்தார், அவர் என்ன செய்தார், கொஞ்சம் நாம் சிந்திப்பா சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. கடந்த ஆட்சி என்ன பண்ணாங்க? சண்டை போட்டுட்டு எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாத போராட்டம் பண்ணிட்டு உட்கார்ந்தாங்க. எங்க ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி அதான் செஞ்சாங்க. எந்த திட்டத்தையும் அவங்களால செயல்படுத்த முடியல. மத்திய அரசு எந்த எந்த அரசு இருக்கின்றதோ அந்த அரசை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருந்தால் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திற்கு மிக மிக நல்லது. இந்திய திருநாட்டில் இந்தியா கூட்டணி அப்படின்னு சொன்னாங்க. அந்த கூட்டணி எப்படி இருக்கின்றது? இந்தியா கூட்டணி என்ன நிலைமை? கூட்டணி சரியா இருக்கின்றதா, சரியா அமைந்திருக்கின்றதா நினைத்து பாருங்க. எத்தனை இடங்கள் அந்த இந்தியா கூட்டணி கைப்பற்றும் என்ற கருத்து கணிப்பு இருக்கின்றது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அங்கே ஒரு சரியான ஒற்றுமை இல்லாத ஒரு நிலை. அப்போ அவர்களால் சரியாக ஒரு எத்தனை இடங்களை பிடிக்க முடியும் என்று கூட சரியான ஒரு கருத்து கணிப்பு இல்லாத நிலையை நாம் பார்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை மத்திய அரசில் எந்த ஆட்சி அமைகின்றதோ அந்த ஆட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால்தான் நமக்கு தேவையான அத்தனை வளர்ச்சி திட்டங்களை இங்கேயே கொண்டு வர முடியும், கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நமக்கு சார் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. நாம் இதை வந்து ஏதோ வேடிக்கையெல்லாம் சொல்றேன்ல, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. இப்போ முன்ன ஒரு பாராளுமன்ற நம்முடைய பாராளுமன்ற வேட்பா வேட்பாளராக காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு வைத்தியநாதன் அவர்கள் இருந்தாங்க. என்ன பண்ணாங்க? இந்த ஐந்து ஆண்டுகள் நம்முடைய புதுச்சேரிக்காக பாராளுமன்றத்தில் எத்தனை தடவை பேசியிருப்பார்கள், என்ன ஒரு வளர்ச்சிக்கான திட்டங்களை இங்கே அவர்கள் கொண்டு வந்திருப்பார்கள். இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கே பேசுறதுக்கே வாய்ப்பு இருக்க முடியாது. இங்கிருந்து போறது எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துருப்பாரு, வேற ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஆட்சி ஆளுங்கிற நானூறு இடங்கள் மேலே இருப்பாங்க, இவர் எங்க இருக்க முடியும்? எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்க முடியும். ஆனா நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்று செல்லும் பொழுது நமக்கு உரிய மரியாதை, நம்முடைய மாநிலத்துக்கு உரிய மரியாதை நமக்கு கிடைக்கும். நம்முடைய மாநிலத்துக்குரிய வளர்ச்சிக்கான திட்டங்களை விரைவாக கொண்டு வர முடியும். முடிவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இன்னும் ஒருபடி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மாநிலத்திற்கு உரிய மரியாதைக்குரிய நிலையில் நாம் ஒரு அமைச்சரை கூட நம்மால் கேட்டு பெறுகின்ற வாய்ப்பு நமக்கு உண்டு. அப்ப யாருக்கு ஓட்டு போடணும்? தாமரைக்கு. நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள். நம்ம நம்ம ஓட்டு போட்டோம், வாக்களித்தோம், ஆட்சி அமைச்சாங்க. என்ன செஞ்சாங்க? கடந்த ஆட்சி எப்படி இருந்தது? கடந்த ஆட்சி யார் இருந்தாங்க? கடந்த ஆட்சி முதலமைச்சர் யார் இருந்தாரு? அவர் என்ன செய்தாரு? கொஞ்சம் நாம் சிந்திப்பா சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. கடந்த ஆட்சி என்ன பண்ணாங்க? சண்டை போட்டுட்டு எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாத போராட்டம் பண்ணிட்டு உட்கார்ந்தாங்க. எங்க ஆளுநர் மாளிகைக்கு முன்னாடி அதான் செஞ்சாங்க. எந்த திட்டத்தையும் அவங்களால செயல்படுத்த முடியல, ஒரு திட்டமும் செயல்படுத்தல. அதெல்லாம் என்னாச்சு, புதுச்சேரி ஒரு வளர்ச்சி இருந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஒரு ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு புதுச்சேரி வந்து கொண்ட புதுச்சேரி அந்த ஆட்சியில திரு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் இருந்த ஆட்சியில புதுச்சேரி மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அதை வந்து சரி செய்யறதுக்கே எனக்கு எத்தனை மாதம் ஆச்சு. அப்படி பின்னுக்கு தள்ளப்பட்டதை சரி செய்ததுக்கே இந்த தேசிய ஜன கூட்டணி ஆட்சிக்கு எத்தனை மாதங்கள் ஆகிவிட்டது. மத்திய அரசு எந்த எந்த அரசு இருக்கின்றதோ அந்த அரசை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருந்தால் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்திற்கு மிக மிக நல்லது. அது அனுபவத்தின் மூலமாக சொல்றேன் நான். ஏன்னா நானும் பல ஆண்டுகளாக இருக்கேன்ல, அமைச்சராக இருந்திருக்கிறேன், முதலமைச்சராக இருந்து கொண்டு இருக்கிறேன். அப்போ எனக்கு தெரியும், நல்லா தெரியும் எப்படிப்பட்ட நிலையில் மத்திய அரசு நடந்து கொள்வார்கள், எப்படிப்பட்ட உதவி நமக்கு கிடைக்கும், யார் இருந்தால் உதவி கிடைக்கும், இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்துடைய பாராளுமன்ற வேட்ப வேட்பாளராக இருக்க நம்ம அமைச்சர் அவர் தான் இருக்கணும், வெற்றி பெறணும், அவர் தான் அங்கே செல்ல வேண்டும். ஏன்னா இப்போ கட இப்போ கடந்த முறை பாராளுமன்றத்துக்கு போயிருந்தார் அஞ்சு ஆண்டுகள், ஒன்றும் செய்யலை, அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அவர் அவரு அவருடைய பேச்சை கேட்கறதும் என்ன கூட கேட்கறதும் ஆள் இருக்காதாங்க. ஸோ ஏதோ ஒரு மூலையில் ஒருத்தவங்க இருப்பாங்க.